உடைய வெளிப்பாடு சமூகத்துல விசிபிலிட்டியா இருந்துச்சு. நாங்க வெளியில வந்தோம், கல்லடி பட்டாங்க, எல்லாத்தையும் தாங்கிக்கணும். இங்க விசிபிலிட்டி கம்மியா இருந்ததுனால, வீட்டுக்குள்ளேயே இருந்ததுனால இன்னைக்குதான் இவங்க வந்துட்டு இருக்காங்க நிறைய பேர். அதனால வரவேற்கலாம்னு நான் சொல்றேன்.
கட்டாயமா கட்டாயமா. அப்பதான் சமூகம் அவங்களை கவனிக்குது.
இல்ல, தன்னை வெளிப்படுத்திக்கிறதுக்கு தயாராகிறாங்க.
இல்ல.
ஆக்சுவலி நான் வந்து இப்போ என்னை பற்றி நான் பேச வரல நிஜமாவே. ஏன்னா நான் எனக்கு வாழ்த்து சொல்கிறதுக்கே முதல்ல வருத்தமாக இருக்குது, உண்மையாக சொல்கிறேன். என் வீட்டில் ரெண்டு தங்கச்சி இருக்காங்க. நானும் பெண்ணாக தான் பிறந்தேன். ரொம்ப பயந்து தான் பிறந்தேன். பிறக்க வச்சாங்க எங்கள் வீட்டிலன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸு போடும்போதே நான் இன்னொன்று ஃபஸ்ட்டு என் பேரை சொல்கிறேன், நசீர் நஸ்ரீன் என் பேர். இது வந்து நிறைய பேர் எத்தனை பேர் பின்னாடி வந்து மனைவி பேரை போடுறதுக்கு அக்செப்டன்ஸ் வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் முத முதல்ல நான் இதை ஏற்பாடு பண்ணுவேன். சீக்கிரமே இதை கெசட்லேயும் நான் மாற்ற தான் போகிறேன். என் ஒய்ஃபே இதை நிறைய இடத்துல தயங்கியிருக்காங்க.
ஐயா.
ஆனால் நான் இன்னைக்கு நான் சொல்கிறேன், உங்கள் முன்னாடியே அதை நான் சொல்கிறேன், கண்டிப்பாக மாற்றுவேன். என் பின்னாடி என் பெண் அவள் என் என்னுடைய வாழ்க்கையில் நான் வந்த அளவுக்கு வந்திருக்கேன்னா அது காரணம் அவ ஒரு ரீசன் நான் உயிரோட இருக்கிறதுக்கே. அப்போ அந்த பொண்ணோட பேரை போகிறதுக்கு நான் அவமானப்படலை, படவும் மாட்டேன். இன்னொன்று, நான் ரீசெண்டாக ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன். நான் எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க ஒருத்தவங்க, அவ ஒரு பெண், ஓகேங்களா. அந்த இடத்துல வந்து ஒரு ஆண் வந்து அவளை கெடுத்துட்டான். இதுதான் உண்மை, ஓகேங்களா. கெடுத்துட்டான். ஆனால் அவன்கிட்ட திருப்பி போயிட்டு நாங்கள் அடிக்க போகிறோம், செருப்பால் அடிக்கிறோம். ஆனால் அவன் ஒரே விஷயம் சொல்கிறான், அந்த பொண்ணு வந்ததால தான் நான் அவளை கற்பழித்தேன்னு சொல்கிறான். இந்த இடத்துல நான் நிறைய பேர் இடத்துல பார்த்துருப்போம், பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில விரிச்சா போச்சுன்னு கேள்விப்பட்டிருக்கோம். நான் என்ன சொல்றேன்னா, ஆண் சிரிச்சா போச்சு, ஆண் அவசரப்பட்டா போச்சுன்னு கூட நீங்க எழுதிருக்கலாம், கரெக்டு தானே? ஏன்னா ஒரு ஆண் அந்த இடத்துல அவசர பொண்ணே வந்திருக்கட்டுமே, நம்ம அவசரப்படாம ஏமா நீ எனக்கு தங்கச்சி மாதிரிமா, இல்லைம்மா நீ எனக்கு பொண்டாட்டி தான், நான் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உன்னை நான் கற்பழிக்கிறேன்னு சொல்லலாம், தப்பு கிடையாது, கரெக்டு தானே? கல்யாணத்துக்கு அப்புறம் அது நடக்க தானே போகுது. ஒரு காதல்னாலே நீங்க வெ- வெறும் அந்த உடம்பு சேர்றது, உடம்பு அனுபவிக்கிறது மட்டும்தான் காதல்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா அது கிடையாது. ஏன்னா காதல்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. காதல்ன்றது ஒரு மனதை மனசை வந்து பரிமாறிக்கிறது தான், அதுதான் உண்மை. நீங்க எந்த அளவுக்கு உங்க மனசை பரிமாறிக்கிறீங்களோ அதுல வளர்ற அன்பு வந்து நீங்க சான்ஸே இல்லை. அந்த மாதிரி ஒரு அன்பை உங்களால வெளிப்படுத்த முடியாது. எனக்கு உடம்பு தேவையில்லைங்க, என் பொண்டாட்டியோட உடம்பு எனக்கு தேவையில்லை. அவ உடம்பே எனக்கு வ- வருஷம் இல்லை, என்னோட சாவு முதல்ல வரைக்கும் அவ தரலனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. நானா அவ உடம்ப விரும்பலை, எனக்கு அவ தான் வேணும். இதுதான் நான் சொல்றேன். ஆஹ் அந்த பெ அந்த பெண்ணோட நிலைமையிலேருந்து நான் யோசிக்கும் போது எனக்கு ரெண்டு தங்கச்சி நினைக்கும் போது எனக்கு பயமா இருந்துச்சு. இன்னும் ஓப்பனாக சொல்ல போனா, நாளைக்கு எனக்கு கல்யாணம் ஆகி இப்போ ஆறு வருஷம் ஆகுது, குழந்தை பெற்றுக்க ரொம்ப பயமா இருக்கு. எவ்வளோ செலவு பண்ணி நான் குழந்தை பெற்றுக்க முடியும், ஆனால் நான் பெற்றுக்க பயமா இருக்கு. ஒரு ஆண் பிள்ளையா பிறந்துட்டா பரவாயில்லன்னு நீங்க நம்ம சமூகம் ஏத்துக்கும். ஆனா பெண் பிள்ளையா பெத்தாலுமே அந்த பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா எத்தனை ஆண்கள் வந்து என் பிள்ளைய பாதுகாப்பான்னு எனக்கு தெரியல. என் த இன்னும் இப்ப இருக்கிற சூழ்நிலையில அப்பாவை நம்ப முடியல, அண்ணனை நம்ப முடியல, தம்பியை நம்ப முடியல. என் தம்பிக்கிட்ட நான் சொல்றேன், தம்பி நம்ம நம்மளுக்கு கூட வர பெண்கள் வந்து பாதுகாப்பா இருக்கணும். பத்து ரூம்ல உன்னை விட்டாலுமே பத்து பெண்கள் நூறு பெண்கள் உன் கூட இருந்தாலுமே அவன் கூட இருக்கும்போது நான் சேஃபா இருக்கேன்னு தான்ப்பா சொல்லணும் அப்படின்னு தான் நான் சொல்லி வளர்க்குறேன். ஆனா எத்தனை பேர் சொல்லி வளர்க்குறாங்கன்னு எனக்கு தெரியல. வளர்த்தாலும் அந்த அந்த ஆண்கள் வந்து அதை ஏத்துக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல.
இன்னும் நிறைய விஷயங்கள் நான் பேசணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் எனக்கு அந்த சென்டிமெண்ட்ல வந்து ரொம்ப நான் இதுவாயிட்டேன். அந்த தங்கச்சியை நான் என் தங்கச்சியை தான் பார்த்தேன். அவளோட நிலைமையை நான் யோசிக்கும் போது இன்னும் எனக்கு வேதனை தான் அளிக்குது. நிறைய பேர் உங்க பசங்க கிட்ட சொல்லி வளங்க, நீங்களுமே மாத்திக்கோங்க. பெண்கள் வந்து நமக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. வெறும் உடம்ப மட்டும் பார்க்காதீங்க. அது நமக்கு அது மட்டும் நம்மளுடைய வாழ்க்கை இல்லை.